Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். இல்லாமல் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பரம கருணையிலே நனைந்திருக்கக்கூடிய எமது அன்பான பக்தர்களே, இன்றைக்கு ஒன்றரை மணி நேரம் சத்சங்கத்துல பகவானுடைய மிகப்பெரிய அற்புதத்தை நீங்க கேட்டீங்க. அதுல சொல்ல மறந்த ஒரு சம்பவத்தை தான் உங்களுக்கு சொல்றதுக்காக. கோயம்புத்தூர்ல அந்த அருளாலயம் தொடங்குற அந்த நிகழ்ச்சியில நான் போயிருந்தப்போ அங்க ஒரு பக்தர் ரவி அப்படின்னு ஒரு பக்தர், he is basically from Kerala. அவங்க குடும்பம் ரொம்ப வருஷமா கோயம்புத்தூர்லேயே செட்டில். அவருடைய இளைய மகளுக்கு திருமணம் ஒரு கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி நடந்தது. அப்போ எனக்கு சிறப்பு அழைப்பெல்லாம் வைத்திருந்தாரு, போக முடியும். அப்போ இந்த அருளாலய ஆலய விழால நான் போனப்போ அவரை முதல்ல பார்த்தேன். அவரு நமஸ்காரம் பண்ணிட்டு உட்கார்ந்துருந்தாரு. அவருடைய மனைவி வந்து, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, சாமி உங்களை அடையாளமே தெரியல, நாங்க உங்களை எப்படிலாம் பார்த்தோம், நீங்க இப்ப இப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு நமஸ்காரம் பண்ணோடனே நான் கேட்டேன், மோளுக்கு எങ്ങനെ உண்டு, மோளோட வந்துட்டுண்டோ அப்படின்னு. வந்துட்டுண்டு சாமி, இவ்வளவு தானே உண்டு அப்படின்னாரு. ரெண்டு பேரும் வந்துட்டு உண்டு. ஓகே ரைட்டு, எങ്ങനെ சுகமாயிட்டு இருக்கணுண்டோ? சுகமா இருக்காங்க அப்படின்னா. എന്തെങ്കിലും விசேஷങ്ങളൊക്കെ உண்டோ நாட்டுல? அது அப்படி கேட்ட உடனே அவங்க முகம் வந்து அப்படியே கொஞ்சம் சுருங்கிடுச்சு. இல்ல சாமி, ரொம்ப நாள் ஆயிட்டு நாங்களும் எதிர்பார்க்கிறோம், ஒன்றும் விசேஷம் இல்லை. இப்ப எங்க அந்த பொண்ணு எங்கன்னு கேட்டேன். இந்த அங்க இருக்கா கூப்பிடுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு வந்து, இந்த பொண்ணுகிட்ட கேட்டேன், என்னம்மா என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு. நல்லா இருக்கேன் சாமி அப்படின்னு. என்னம்மா ஒன்றும் விசேஷம் இல்லைன்னு அம்மா சொல்றாங்களே வீட்டுல அப்படின்னு. ஆமா சாமின்னு அதுக்கும் முகம் அப்படியே சுருங்கிடுச்சு. அந்த பிள்ளைய பக்கத்துல கூப்பிட்டு, கவலைப்படாதம்மா, பகவான் சீக்கிரமா உனக்கு ஒரு நல்லதை செய்வார், நல்ல அருள்வார், கவலைப்படும்படி எதையும் வைக்க மாட்டார், பகவான் நிச்சயமாக உனக்கு கருணை காட்டி நல்லதை செய்வார் அப்படின்னு அவனுக்கு தலையில கை வச்சு ஆசீர்வதிச்சோம். அந்த பிள்ளை நமஸ்காரம் பண்ணுச்சு. உங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருக்க மாப்பிள்ளை அந்த பையனும் வந்திருந்தார், அவரும் நமஸ்காரம் பண்ணார். ஒன்றும் கவலைப்படாதீங்க தம்பி, பகவான் வந்து நல்லதே செய்வார், சீக்கிரமா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னேன். உங்களுடைய மூத்த பொண்ணும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்ப திருப்பி எல்லாரும் கூப்பிட்டு, கவலைப்படாதீங்க, பகவான் நிச்சயமா நல்லது செய்வாரு. அவங்க சொன்னாங்க, இல்ல சாமி ரொம்ப நாள் ஆயிட்டுல, இருந்தாலும் எங்களுக்கு கல்யாணம் ஆகி இவ்வளவு மாதங்கள் ஆயிற்று, ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வருத்தமா இருக்கு, வேற ஒண்ணும் இல்லை, கவலையை விடுங்க, பகவான் நல்லதை செய்வார், இப்போ சீக்கிரமா உங்களுக்கு நல்லது செய்வார் அப்படின்ட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் இந்த அற்புதங்கள்லாம் நடந்தது. கடைசி நாள் நான் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி காலையில ஒரு அலுவலகத்துல நாம் இருக்கிறச்சு அருளாலய பக்தர்கள் நிறைய பேர் என்னை பார்க்க வந்திருந்தாங்க. அதுல ஒருத்தர் இந்த ரவி என்கிற இந்த பெண் பிள்ளையோட அப்பா, அவர் வந்து வந்தார். வந்துட்டு என்கிட்ட, சாமி உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா. என்ன அப்படின்னு.
இவ்வளவு நாளும் எங்களுக்கு அப்படியே ஒரு மனக்குறையா இருந்தது. நாங்க இப்படி பிள்ளைக்கு கல்யாணம் இவ்வளவு மாதங்கள் ஆயிட்டு நல்ல தகவல் இல்லையா, நாங்க வருத்தப்பட்டுட்டு இருந்தோம். தற்ச தக்க ஒரு ஒரு சடன் நிகழ்வா நீங்களும் பிள்ளைகளை கூப்பிட்டு எங்க இருக்கு பிள்ளைகளும், என்னாச்சு, வீட்டுல ஒன்றும் விசேஷம் இல்லையா, என்னாச்சுன்னு கேட்டீங்க. நாங்களும் ரொம்ப கவலையோட சங்கடத்தோட அம்மாவே ஒண்ணும் இல்லைன்னு சொன்னோம். நீங்களும் உங்க வாய் மூலமா நல்ல கவலைப்படாதீங்களா நடக்கும்னு சொன்னீங்க. இப்போ இன்னைக்கு காலையில தான் எங்க வீட்டுல சொல்றாங்க பிள்ளைக்கு விசேஷம் அப்படின்னு சொல்றாங்க. உங்க வாக்கு உங்க ஆசீர்வாதம் அப்படியே எங்களுக்கு மூணு நாளையில எங்களுக்கு எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டு சாமி எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், நம்ம கிட்ட என்னங்க இருக்கு? பகவான் அவரு நான் ஆசீர்வாதம் பண்ண ப்ரோ உருவானா இல்லை, ஏற்கனவே பகவான் உள்ளவங்க தந்தாச்சு. ஆனா உங்க கவலையை அந்த நேரம் போக்குறதுக்கு பகவான் நம்ம மூலமா ஒரு வார்த்தை, கவலைப்படாதீங்க நடக்கும். அது மூணு நாள்ல உங்களுக்கு இந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டிட்டார். அவங்களுக்கு அப்படி சந்தோஷம். அப்போ அந்த மூன்று நாட்களுக்கு முன்னாடி இந்த கவலையை கூட அந்த நம்ம பார்த்து கவலைப்படாதீங்க சொன்ன அந்த மூணு நாளைக்குள்ள உங்க வீட்டுல மகிழ்ச்சி போகும், சந்தோஷம் உங்க தாண்ட. அதனால நாம ஒண்ணே ஒண்ணு நினைச்சுக்கணும், இனி இங்க யாரு வந்தாலும் போனாலும் நமக்கு பத்தி கவலையே பட வேண்டாம். யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்க வருவாங்க. இந்த உலகத்திலே எத்தனையோ யோகிகள், ஞானிகள், சித்தர்கள் வந்திருக்காங்க. யாருக்கு பாக்கியம் இருக்கோ அவங்க மட்டும்தான் அவங்கள போய் வழிபட்டு அருள் பெற்றிருக்காங்க. எத்தனையோ கோடி ஜனங்கள் சும்மா தெருவுல கிடக்கு. அதனால இனி நாம பகவான் ஏக கருணையாக நம்ம கூட இருக்கிறச்ச நம்ம இனி யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை. அவருடைய ஏக கருணை அப்படி நிறைவா நம்ம மேல நிரம்பி இருக்கு. நம்ம மேல அப்படி அருளை வழங்கி சொரூபமா நம்மளை மாத்தி வச்சிருக்கிறார். நடக்கும், எல்லாருக்கும் நல்லது. சொன்னது நடக்கும், தொட்டது துலங்கும், கால் பட்ட இடம் பொன்னாக மலரும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பகவான் தத்ரூபமாக உங்க முன்னாடி இருக்கிறார். நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான், நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல சன்னதி தெரு வீட்டுக்குள்ள போனா எப்படி நீங்க அங்க உள்ள சாமி இருப்பார் அப்படி அப்படி எப்படி உள்ள போவீங்களோ அதே உணர்வோட இங்க வாங்க. அதே உணர்வோட சாமி இங்க இருக்கார் அப்படிங்கிற உணர்வோட உங்க குறைகளை சொல்லுங்க. அதே உணர்வோட நீங்க அவனை வணங்குங்க. நீங்க அப்படி போறதுக்குள்ள உங்க விதியே புரட்டி போட்டுருவாரு. அவர் செய்திருக்கக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் அன்னைக்கு உங்க பேசுறாங்க. அதெல்லாம் ஒரு பைபிள் இல்ல, ஒரு குரான் இல்ல, ஒரு பகவத்கீதை இல்ல, நூறு எழுத முடியும். அங்க வந்திருந்த பல பக்தர்களும் பகவானை பார்த்த பக்தர்கள், எங்களுக்கு அப்படி நடந்தது, எங்களுக்கு இப்படி நடந்தது, எங்களுக்கு இப்படி நடந்தது, ஒவ்வொரு அற்புதத்தை அவர் சொல்றச்ச ஐயோ அதை கேட்கறது எத்தனை புக் எழுத முடியுது வச்சு ஏதோ கொஞ்சம் பேர் எழுதியிருக்காங்க. ஆசிரம வேலை நடக்குது, அப்போ பெரிய பட்ஜெட், அங்க அவங்க எதிர்பார்க்கல, பகவான் பெரிய ஆசிரமமா பிளான் பண்ணிட்டார், பணம் இல்ல.
அப்போ பணம் இல்லை, எல்லாரும் அப்படி உட்கார்ந்து சாமி பணம் இல்லை சாமி, கையில ஆசிரமம் வேலை நடக்கு, பணம் இல்லை சாமி, அப்போ என்ன பண்ணலாம் சாமி கேட்கிறாங்க. இல்ல சாமி நிறைய பேருக்கு ஏதாவது பார்க்க போலான்னு இருக்கும், எல்லாரையும் பார்க்க போலாம். இப்போ மணின்னு ஒரு பக்தர் இருக்காரு, சாமியோட உதவியாளர். அவர் சொன்னாரு, சாமி பணம் சுத்தமா இல்ல, இனி யாராவது பார்த்துதான் நம்ம வாங்கணும் சாமி அப்படிங்கிறாரு. சுவாமி சொல்றாரு சிரிச்சுட்டு, <laughs> money says money will come. என்ன சொல்றாரு? Money says money will come. மணி சொல்றான் பணம் போய் பார்த்தாதான் வரும்னு சொல்றாங்கிறத money says money will come அப்படின்னு சிரிச்சாரு. அடுத்த நாளே ஒரு கோடீஸ்வரர் வந்து ஒரு பெரிய தொகையை கையில கொடுத்தாரு. அப்போ சுவாமி அப்படிதான் செய்வார். அந்த ஆலய திருப்பணி, அந்த அருளாலய, அந்த சாரி அந்த அந்த அவருடைய ஆசிரம வேலை நடக்கச்சுல நிறைய பக்தர்கள் சுவாமிக்கு மணி ஆர்டர் அனுப்புவாங்களாம். நான் ஏன் இங்க இருந்து உங்களுடைய காசை மாத்திர கூட கூடாது. ஒரு பையன் முதல்ல ஒரு ஐநூறு ரூபாய் தந்துட்டு போனா ரெண்டு மூணு வாரங்களுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அப்புறம் நீங்க எல்லாம் அன்னைக்கு கொடுத்தீங்க. நீங்க தந்த சில்லறை ஐநூறு ரூபாயை கூட அவங்க அவங்க பேர்ல அது அப்படியே போகணும். நான் ஏன் செய்யறேன்? அதான் இப்ப நம்ம என்னன்னா, நம்மள நம்ம பெரியவங்க நம்ம சொல்லிக்கிறது இல்லை. ஆனா பகவான் எதை விருப்பப்படுவார் எதை விருப்பப்பட மாட்டாருங்கிறத தெரிஞ்சு செய்யணும். எதுக்கு அந்த பணத்தை அப்படியே கொண்டு போய் அப்படியே கொடு. இப்ப நம்ம கூட பேங்க்ல போட்டுட்டாங்க மாத்தி விட்டுருக்கலாம், இல்ல பேங்க்ல போட்டு செக் கொடுத்து விட்டுருக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனா அந்த உங்களுடைய கைப்பட வந்த பணத்தை அப்படியே கைப்பட கொண்டு கொடுக்கணுங்கிறது எதுக்குன்னா அதான். ஏன்னா அதுக்கு ஒரு சம்பவம் சொல்றேன். சாமிக்கு அப்போ அந்த ஆசிரம வேலை நடக்கச்சுல நிறைய பக்தர்கள் பணம் அனுப்புவாங்க மணி ஆர்டர்ல. ஏன்னா சாமிக்கு அக்கௌண்ட் உண்டா பேங்க்ல? கிடையாது. மணி ஆர்டர் தான் அனுப்புவாங்க. அந்த மணி ஆர்டர்ல பாவங்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு இருநூறு ரூபா அனுப்புவாங்க. அந்த இருநூறு ரூபா இருநூறு ரூபாய் தான் பெரிய விஷயம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல பெரிய விஷயம் தான். அப்ப சாமி கிட்ட கீழே ஒரு குறிப்பு எழுதியிருப்பாங்களாம், சாமி நூறு ரூபாய் நீ எடுத்துக்க, நூறு ரூபாய திருப்பணி கொடுத்துருக்கு, நூறு ரூபாய் நீ எடுத்துக்க. சாமி உடனே அந்த மணியை கூப்பிட்ட, மணி கம், நூறு ரூபாய் என் பணம் இந்த நூறு ரூபா அங்க வச்சுக்கோ, நூறு ரூபாய் எனக்கு, நூறு ரூபா உனக்கு, இந்த படிச்சு பார்த்துக்கோ அப்படின்னு கொடுத்துருவாங்க. கரெக்டா இருப்பார் சுவாமி. அப்ப அவர் வழியை பின்பற்றக்கூடிய நாமளும் கரெக்டா இருக்கணும். ஏன் இங்க வரக்கூடிய ஒரு காசை கூட நம்ம வந்து விரயம் பண்ணாம அவருடைய திருப்பணிக்கு நம்ம செலவு பண்றோம்னா, இது பகவான் ஆத்மார்த்தமாக இருந்து வழி நடத்தக்கூடிய ஒரு ஆசிரமம். இங்க ஆசைகளுக்கு தேவையே கிடையாது. இங்க நமக்கு எந்த தேவையும் கிடையாது. அவர் ஏக பரம்பொருள் நடத்துறாரு. சத்தியமாக இந்த பணத்தை நான் இப்படி கொண்டு போறது வரைக்கும் இந்த கதை எனக்கு தெரியாது. இந்த பணத்தை உங்களுக்கு தனியா கொண்டு போறோம் இல்லையா, அப்ப வரைக்கும் இப்படி ஒரு கதை உண்டுன்னு எனக்கு தெரியாது. அங்க சொல்றாங்க இந்த கதையை, பகவான் நூறு ரூபாய் அப்படி பிரிச்சு இந்தா எனக்கு நூறு ரூபாய் இருந்தா உனக்கு நூறு ரூபாய் இருந்தா அப்படி. அப்போ அதைத்தான் நம்மளை வழி நடத்துறாரு. எப்ப அந்த பணத்தை நீ கரெக்டா கொண்டு போ.
எப்படி பாரு. அப்போ அவருடைய பாதத்தில் சரணாகதி அடைஞ்சு கிடக்கிற அவருடைய அடியவனாகிய வேலைக்காரனாகிய என்ன அவர் கரெக்டா வழி நடத்துறாரு. இதான உண்மை, இதான உண்மை. ஒரு கணம் கூட அங்க தப்பு நடக்க வாய்ப்பே கிடையாது. அதனாலதான் நான் சொல்லுவேன், இங்க நம்பி வாங்க, நம்பிக்கையோட இருங்க. பகவான் கூடிய சீக்கிரத்துல உங்க எல்லாருக்கும் உங்களுடைய ஆசைகளை தேவைகளை நிறைவேற்றி தருவார். ஆனா ஒரு வித்தியாசம் தான். ஏன் அந்த ரவி என்பவருக்கு நம்ம சொன்ன மூணு நாள்ல நடந்ததுன்னா, ஒட்டுமொத்த குடும்பமும் பதினான்கு ஆண்டுகளாக அவருக்கு சேவை செய்யும். ஒட்டுமொத்த குடும்பம். ரவி வந்து அப்படி பக்தி, அவருடைய மனைவி அதுக்கு மேல பக்தி, ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் அப்படி பக்தி, வந்த மருமகனுக்கு அப்படி பக்தி. நான் ஒரு வாட்டி இதே போல திருப்பாதம் அவங்களுக்கு அருளாலை செய்து வந்தப்போ என்ன முதல் முறை அபிஷேகம் பண்ண கூப்பிடுறாங்க. அப்ப மூத்த பிள்ளை கல்யாணம் முடிஞ்சிட்டு, இந்த சின்ன பிள்ளை, இளைய பிள்ளை, சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைதான் எனக்கு பக்கத்துல இருந்து பால் ஊத்தி தர்றது, பன்னீர் ஊத்தி தர்றது, நான் தான் ஊத்தி ஊத்தி போறது. அப்போ ஒட்டுமொத்த குடும்பமும் பகவானுக்கு சேவை செய்யறச்சே அது எளிதாக கிடைச்சிடும். நான் இப்பதான் வந்திருக்கேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வரிசையில் நில்லுங்க, அவ்வளவுதான். நான் இப்பதான் வந்திருக்கேன் சார், நான் மட்டும் தான் வந்திருக்கேன், பாக்கியெல்லாம் வரமாட்டாங்க சார், எங்க வீட்டுல யாரும் வரமாட்டாங்க. அப்படியா, நீ தான் வந்திருக்கியா சார், கொஞ்சம் வெயிட் பண்ணு பாப்போம், அவ்வளவுதான் வித்தியாசம். யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.